Mahadevar திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, குருநாதர் கேளக்கிய சித்தரை நான் சொல்கிற முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்களா உங்களுக்கு சீக்கிரம் சித்தியாவார். சரிங்களா? என்ன பண்ணணுன்னா, ஏற்கனவே நெய் தீபம் ஒன்று எடுத்துக்கோங்க. நெய் தீபம் எடுத்துக்கோங்க. பிறகு மட்டிப்பால் சாம்பிராணின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த மட்டிப்பால் சாம்பிராணி இல்லைன்னா ஊதுபத்தி ரெண்டில் ஏதோ ஒன்று வாங்கிக்கோங்க. சரிங்களா? ப்ளஸ் அவருக்கு பிடித்தமான லட்டு, இந்த மாதிரி ஸ்வீட்டு, குருநாதர் சித்தர்களுக்கு ஸ்வீட் ஏதோ ஒரு ஸ்வீட்டு நம்ம படையில் வைக்கணும். சரிங்களா? இதை முன்னாடி வச்சுக்கோங்க. தீபத்தை ஏற்றிக்கோங்க. மட்டிப்பால் ஊதுபத்தியை கொளுத்திக்கோங்க. இந்த மாதிரி கொளுத்திட்டு குருநாதர் கேளக்கிய சித்தரை என்ன மந்திரங்கள் சொத்து சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கன்னு முன்னாடியே முடிவு பண்ணிக்கோங்க. மகாகுருநாதர் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நம அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களா உங்களுக்கு நம அப்படின்ற வார்த்தை என்னன்னா, நமனா உங்களுக்கு, நமகன்னா பொதுவான மந்திரம். சரிங்களா? நமகிக்கும் நமங்கிறதுக்கும் நமகங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? நமனா உங்களுக்கு, நமகனா பொதுவானது. சரிங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நம அப்படின்னு சொல்லுங்க. சரிங்களா? இல்லைன்னா ஓம் ஸ்ரீ மகாகுருநாதர் கேளக்கிய சித்தர் நமோ நம அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி கரெக்டாக உச்சரிங்க. நமகன்னு சொன்னீங்களா பொதுவான இது, நமன்னு சொன்னால் உங்களுக்கு. சரிங்களா? இதை கரெக்டான முறையில் உங்களோட புருவ மத்தியில் அவரை நினச்சிட்டு அந்த தீப ஒளியாகவே நினச்சிக்கோங்க. அந்த தீப ஒளியவே உங்களோட புருவ மத்தியில் நினச்சிட்டு அவருக்கு உண்டான மந்திரத்தை நீங்கள் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்களா நிச்சயம் அவர் காட்சி கொடுப்பார். இல்லைன்னா அந்த வாசனை மாதிரி சந்தன வாசனை இந்த மாதிரி நிறையா அற்புதங்களும் நிகழ்த்துவார். பட்டாம்பூச்சி வருவார். இந்த மாதிரி எது வேணாலும் உங்களுக்கு நடக்கலாம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கும்னு நினைக்கக்கூடாது. ஒரு ஒருவருக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன் தருவார். சரிங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி உங்கள் தேவையை அறிஞ்சு கூப்பிடுங்க. நமன்னு கூப்பிட்றீங்களா, நமகன் மந்திரத்தை சொல்கிறீங்களான்னு நீங்கள் கரெக்டாக உச்சரிங்க. சரிங்களா? மந்திர உருக்கள் வந்து கரெக்டாக கொடுத்தீங்களா நிச்சயம் சீக்கிரம் சித்தியாகி உங்களுக்கு தரிசனம் தருவார். சரிங்களா? குருநாதர் கேளக்கிய சித்தரை நீங்கள் தீபம் வச்சு, நெய்வேத்தியங்கள் வச்சு, தீர்த்தங்கள் வச்சு கும்பிட்டு அது ஒரு முறை வழிபாடு. ஓகேங்களா? சித்தர்களில் இன்னொரு முறை வழிபாடும் பண்ணலாம். இது ஒரு முறை, இன்னொரு முறை வழிபாடும் பண்ணலாம். என்ன முறைனா, குருநாதர் சித்தர்களில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்ற படிப்படியான ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த மாதிரியும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? அப்படி ஞானத்தால் நீங்கள் அவர் பெறலாம். எப்படி பெறது அப்படின்னா, குருநாதர் சித்தரை ஒரு ஒளி ரூபத்திலேயே நினச்சிக்கோங்க. சரிங்களா? அவரை ஒளி ரூபத்தில் உங்களோட புருவ மத்தியில் கொண்டு வந்து நிறுத்தி ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நம அப்படின்ற மந்திரத்தை பொழுதுனிக்கு உச்சரிங்க. உங்களால் எவ்வளோ நேரம் உட்காந்து அந்த மந்திரத்தை மனதார புருவ மத்தியில் மனசை வச்சு உச்சரிக்க முடியுதோ அந்த மாதிரி பொழுதுனிக்கும் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப தியானத்தின் மூலியமாக உச்சரித்து அந்த பலன் பெறலாம். சரிங்களா? தியானம்னா மனதை ஒரு நிலையாக படுத்தி ஒளி தீபமாக அவர் நினச்சி உங்களோட புருவ மத்தியில் கொண்டு வந்து அவரை அந்த ஒளி ரூபமாக நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு குருநாதர் கேளக்கிய சித்தரோட மந்திரத்தை உருவேற்றிக்கிட்டே இருங்க. இப்படி உருவேத்தினா சீக்கிரம் உங்கள் கூட பிரபஞ்சத்துல இருந்து உங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்துவார். சரிங்களா? அந்த மாதிரி வழிபாடு பண்ணக்குள்ள எந்த ஒரு கோரிக்கையும் அவர்கிட்ட வைக்காதீங்க. சரிங்களா? குருநாதர் சித்தர்களுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்றது அனைத்தும் அவங்களுக்கு தெரியும். இப்போ என்ன தேவை, நாளைக்கு என்ன தேவை, உங்கள் வாழ்நாள் முழுவதும் என்ன தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இது அனைத்தும் அவங்க வழி நடத்தி கொடுப்பாங்க. நாம் என்ன பண்ணணும், ஆத்மார்த்தமாக அவங்கள வழிபாடு பண்ணோமா போதும். சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சிங்களா குருநாதர் கேளக்கிய சித்தர் உங்களுக்கு சீக்கிரம் கனெக்ட் ஆகி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் அவரை வேண்டிதான் கொடுக்கணுங்கிறது அவருக்கு இல்லை. தன்னோட குழந்தைக்கு என்ன வேணுன்றது தன்னோட தாய்க்கு தெரியும், தந்தைக்கு தெரியும். அந்த மாதிரி அவர் குருநாதர் வந்து நம்மளுக்கு என்ன தேவைன்றதை அவர் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். சரிங்களா? இதே மாதிரி வழிபாடு மட்டும் நீங்கள் பயன்பெறலாம். சரிங்களா? ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவாய.